Hi, good afternoon. இன்றைக்கி நாங்கள் Devonshire mall வந்திருக்கோம். லாஸ்ட் இயர் வந்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் நாங்கள் வரோம். சம்மர் ஆரம்பித்தனால சரி போகிறதுக்கு வந்து சுற்றி சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா எந்த இடமே கிடையாது. இது ஒரு மால் தான் வந்து இங்கே வின்சரில் இருக்குது. ஸோ அப்பப்போ இங்கே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து இந்த Devonshire mall நாங்கள் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மாலோட என்ட்ரன்ஸ் வந்து இதுதான். இது வந்து ஒரே ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி தான் இருக்குது இதில். ஸோ உள்ளே வந்ததுக்கப்புறமா ஒரு டிஸ்பிளே இருக்குது. இதில் வந்து நம்ம எந்த இடத்துல இருக்கோம், எங்கே போகணும், என்னென்ன ஷாப் இருக்குது, அதெல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். இது எல்லாமே இங்கே இருக்கிற ஷாப் தான். மைக்கேல் ஹில் இந்த மாதிரி நிறைய ஷாப் வந்து இங்கே இருக்குது. ஒரு ச லீவில் வந்து பசங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். செஃபோரா வந்து இங்கே இருக்குது. ஸோ இங்கே வந்து எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியிருக்கு. ஸோ அதனால் உள்ளே வந்திருக்கேன். ஃபஸ்ட் டைம் வந்து இங்கே வந்து வாங்க போகிறேன். இதுக்கு முன்னாலாம் நான் வாங்கினதே கிடையாது. ஸ்கின் கேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கின் கேர் ப்ராடக்ட் தான் வாங்குறதுக்காண்டி வந்திருக்கோம். ஏகப்பட்ட ஐட்டம் வந்து உள்ளே இருக்குது. ஆனால் நமக்கு வந்து எதை வாங்குறது அப்படின்னு தெரிஞ்சு வாங்கணும். நான் வந்து ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுனால பேசிக்கான ஒரு ஸ்கின் கேர் ப்ராடக்ட்டு தான் வாங்க போகிறோம். மேக்கப் ஐட்டம்லாம் நிறைய இருக்குது. மேக்கப் விரும்புகிறவங்களுக்கு இந்த இடம் வந்து சூட் ஆகும். நான் அவ்வளோவா மேக்கப்லாம் போட்டதில்லை. ஸோ அதனால் எனக்கு தேவையானதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நான் மாலை வந்து சுற்ற வேண்டியது தான். அதுக்கப்புறம் இங்கே வந்து லாட்ரி வந்து இருக்குது. போன தடவை வாங்குறப்ப எங்களுக்கு இருபது டாலர் வந்து விழுந்துச்சா. ஸோ இந்த தடவை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். பட் ஆனால் எங்களுக்கு எதுவுமே விழுகலை. எல்லா நேரமும் லக் இருக்காதுல்ல. ஸோ அதனால் சும்மா ஒரு அஞ்சு டாலர் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் நாங்கள் வந்து ஃப்ரெஷ்லி ஸ்குவீஸ்டுன்னு சொல்லிட்டு ஜூஸ் கடை வந்து இங்கே இருக்குல்ல. ஸோ அதில் வந்து மேங்கோ ஸ்மூத்தி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து மேங்கோ பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அந்த மேங்கோ ஸ்மூத்தி மட்டும் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எப்போ Devonshire mall வந்தாலுமே நான் வாங்குகிற ஒரே ஒரு ஸ்மூத்தி வந்து இதுதான். அதுதான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறனால தான். ஸோ அப்படியே பேசிக்கிட்டே வந்து குடிச்சிட்டு இருக்கேன். தமிழ் எப்படின்னா அவனுக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட வந்து கொஞ்சிக்கிட்டே இருப்பான். இன்றைக்கி அவனுக்கு என்ன வேணும்னா என்னோட மேங்கோ ஸ்மூத்தி. அவனோட இது எல்லாத்தையுமே அவன் குடிச்சிட்டான். ஸோ குடிச்சிட்டு என்கிட்ட வந்து நைஸ் வச்சு அந்த ஸ்மூத்தியை வாங்குறதுக்கு தான் வந்து இந்த மாதிரி என் பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கான். ஸோ அதை சாக்கு வச்சு நான் அவனை வந்து கொஞ்சிக்கிறது. ஏன்னா அவன் வளர்ந்துட்டான். சின்ன வயசில் என் பின்னாடியே சுற்றுவான். ஆனால் இப்போ வந்து அவனோட திங்கிங்லாம் வேறு மாதிரி இருக்குது. ஸ்கூல் போகிறான், அதனால் பசங்க வந்து நம்ம கூப்பிட்டா மட்டும்தான் பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. எல்லாத்துக்கும் இது மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து இங்கே நிறைய பிராண்டட் ஷாப்லாம் இருக்குது. ஜெஃபே ஷாப்பு அது மாதிரி நிறைய இருக்குது. அடன் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அப்படியே இதில் நடந்து போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒரு சின்ன மால் அப்படிங்கிறனால ஒரு ஒன் ஹவர் சுற்றி பார்த்துட்டு நம்ம கிளம்பிடலாம். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஹெச்எம்குள்ளே வந்து உள்ளே வந்திருக்கோம். இங்கே வந்து கிளாத் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் விலை தான் வந்து <laughs> நல்லா இருக்காது. ஸோ இது பாருங்கள், பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அந்த ஃபேன்சியாலாம் இருக்காது.
ஃபுல் காட்டன் தான். அங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஃபார் எவர் டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிற அந்த ஒரு கடைக்குள்ளே போயிட்டு சும்மா பார்த்துட்ருக்கோம். இங்கே சம்மர் ட்ரெஸ்லாம் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ அஸ் யூஷுவல் வந்து விலையும் வந்து அதிகமாக தான் இருக்கும். நம்ம அந்த ஆஃபர் போடுறப்ப வாங்கினோம்னா கொஞ்சம் சீப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி நான் என்னோடய ட்ரெஸ் எல்லாம் வந்து இந்தியாவிலேருந்தே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுவேன். ஸோ அதனால் இங்கே வாங்க மாட்டேன், பசங்களுக்கு தான் வாங்குவோம். பசங்களுக்கு பார்த்திங்கன்னா காட்டன் இருக்குது. உள்ளே பாருங்கள், ஆளே இருக்க மாட்டாங்க. ஏன்னா பயங்கர எக்ஸ்பென்சிவ். ஒரு சின்ன டிஷர்ட்டே பாருங்கள், இருபத்தி ரெண்டு டாலர் இல்லைன்னா இருபத்தி மூணு டாலர் போட்டிருந்தா யார் தான் வாங்குவாங்க சொல்லுங்கள். அதனால் இந்த கடையில் எப்போவுமே வந்து கூட்டமே இருக்காது, வெறிச்சோடி தான் இருக்கும். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் வேணுங்கிறவங்க வாங்குவாங்க. குவாலிட்டி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஓகே தான். முன்னாடிலாம் நல்லா இருந்துச்சு அந்த சில்ட்ரன்ஸ் பிளேஸு இந்த கடையில் எல்லாமே. இப்போ சில்ட்ரன்ஸ் பிளேஸுமே வந்து அந்த அளவுக்கு நல்லாவே இல்லை. அதுக்கப்புறமா இங்கே வந்து இந்த பழைய பொருள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, கலைநயத்தோடு செஞ்சுருப்பாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி அந்த வீட்டுக்கு டெக்கரேட் பண்ணுறது எல்லாமே இருக்குது. மரத்திலே பாருங்கள், எல்லா அனிமலோட இதையுமே செஞ்சு வச்சுருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப யூனிக்காக அழகாக இருக்குது. அதான் மர வேலைப்பாடு இருக்கும்ல, அந்த ஷாப்பு தான் இது. ஸோ இது என்னன்னு தெரியல, சோப்பு டப்பா மாதிரி இருக்குது. எல்லாமே அந்த மாதிரி ஐட்டம் தான் இருக்குது. மகி வந்து அந்த லைட் எரியும் பார்த்தீங்கன்னா டால்ஃபின் மாதிரி அந்த பொம்மையை வச்சு விளையாண்டுட்டு இருந்தா. இந்த சைடு பாருங்க, நிறைய பீட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. நம்ம லப்பர் பேண்டெல்லாம் இருக்கும்ல, அப்புறம் பிரேஸ்லெட் மேக் பண்ணுறது அந்த மாதிரி எல்லாமே இங்கிட்டு வச்சுருக்காங்க. ட்ரெஸ் கூட இருக்குது, ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இங்கேயும் பாருங்க, குட்டி குட்டியாக கலை நயத்தோட ஆந்தையெல்லாம் பாருங்க எவ்வளோ நுட்பமாக வந்து வச்சுருக்காங்கன்ட்டுன்னு. வெட்டுக்கிளி, பாம்பு, குரங்கு இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து அழகாக அந்த மரத்துலேயே செஞ்சு வச்சுருக்காங்க. வீட்டில் வந்து அழகுக்காண்டி இதை நம்ம வாங்கி வைக்கலாம். அந்த ஷாப்ல இருந்து வெளியில் வந்தோம்னா மாலுக்கு நடுவுனையே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்குது. கண்ணாடி கடை, அதுக்கப்புறம் நம்மளோட நகைகள்லாம் இருக்கும்ல, அது ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி, அந்த மாதிரி கடைகள்லாமே இந்த மாதிரி நடுவுனையே வச்சுருப்பாங்க. வேணும்னா நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். நிறைய பேர் இங்கே வாங்குறாங்க, ஆனால் நாங்கள் வாங்கினதில்லை. ஸோ அவ்வளோதான். நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு மால்லேருந்து நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். எங்ககிட்ட இன்டோர் பிளான்ட்ஸ் வந்து கொஞ்சம் வச்சுருக்கோம்ல, அதுக்கு வந்து வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு ஒன்று அமேசானில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதை தான் வீட்டுக்கு டெலிவரி பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழ், மஹி, அவங்க அப்பா மூணு பேரும் சேர்ந்து. ஸோ மஹி வந்து இந்த மாதிரி இதை ஃபிக்ஸ் பண்ணுறதெல்லாம் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அவளையும் வந்து செய்ய விடுவாங்க.
ஸோ அவள் தான் வந்து எல்லாத்தையுமே கரெக்டாக பண்ணனா. ஸோ பசங்களை இந்த மாதிரி ஆக்டிவிட்டியில் வந்து அவங்கள விட்டுட்டோன்னா அவங்களே வந்து செய்வாங்க. அதுக்காண்டி தான். பார்க்க ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் எடுத்துட்டு முடிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த பிளான்ட் ஸ்டாண்டு. ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு நாற்பது டாலருக்கு என்னமோ தான் வாங்கியிருந்தோம். இதில் வந்து மொத்தமாக பத்து பிளான்ட் வந்து நம்ம வைக்கலாம். ஸோ எங்களோட பிளான்ட்ஸ்லாம் பார்த்து இங்கே இருக்குங்களா, அதை ஸோ அப்படியே தூக்கி அதில் வச்சுட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இப்படி தான் இருக்குது எங்களோட பிளான்ட் ஸ்டாண்டு. சிலது மட்டும் பத்தாத மாதிரி ஃபீல் ஆகுது, அது போக போக பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் எங்கள் ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, அவங்க பாப்பாவுக்கு வந்து birthday இன்னைக்கு. ஸோ அதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். ஆல்ரெடி நீங்கள் ஹவுஸ் வார்மிங் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, அவங்க வீடு தான் அது. அந்த பெரிய பாப்பாவுக்கு தான் இன்றைக்கி birthday, மோகிதாக்கு. ஸோ அதுக்கு செலிப்ரேட் பண்ணுறக்காண்டி வந்திருக்கோம். டெக்கரேஷன்லாம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பலூன்ஸ் எல்லாமே அவங்க வந்து ஊதி வச்சுட்டாங்க. ஸோ நாங்கள் வந்ததுக்கப்புறம் அந்த ஆர்ச்சை மட்டும் ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. அந்த குட்டி பாப்பா பாருங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்காண்டுன்னு. அவளுக்கு ட்ரெஸ்ஸு பாருங்கள் எல்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாம் மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ்ஸு வந்து போட்டிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. அவளுக்கு அந்த பலூனை வந்து வாயில் வச்சு கடிக்கிறா என்னன்னு தெரியாமல். ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். happy birthday அப்படின்னு சொல்லிட்டு நடுவுல அந்த லைட் எரியுது. அந்த ஆர்ச் வந்து பாப்பாவோட ட்ரெஸ்ஸு கலருக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
You should put this kind of theme for her birthday.
Karthi ஒரு போட்டோ
கொடுங்க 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 கொடுங்க.
போட்டோ எடுத்தாதான் அதுல ஒன்னா நல்லா இருப்பேன்.
ஏய், இங்க பாரு, இங்க பாரு.
You're not even smiling.
Johnny John, open your mouth,
Saya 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 Saya.
A A fan press பண்ணிட்டீங்கன்னா அது எல்லா செட்டும் பண்ணி
Do the bombastic side eye.
open your mouth, open your mouth,
Yeah, keep smiling like that. Yeah.
open your mouth.
You can't be talking.
நான் வீடியோ எடுத்தேன். இதெல்லாம் மெமரி ஆயிட்டு இருக்கு பாப்பு, நீ பேசுறதெல்லாம்.
அமரன் பாப்பா
எல்லாருக்கும்
சரி,
சிரி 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 சிரி.
நேத்து உனக்கு என்ன gift கொடுத்தேன் ஞாபகம் இருக்கா?
நான் என்ன கொடுத்தேன் ஞாபகம் இருக்கா? பிடிக்கல
நல்லா இருந்தது.
பிடிக்கல.
Try not to smile.
ஏன் வளர்ற?
Try not to smile.
நீங்க இப்படி கேள்வி கேட்கறதுக்காண்டி தான் வளர்றாங்க.
அதை அப்படி மேலே குத்தி வச்சுட்டு பற்ற வச்சு விட வேண்டியதுதான்.
Do it in the middle. Yeah, do it there. No, do it there.
Tamil எதுக்குடா எடுத்து சாப்பிட்ற?
Tamil Tamil later, not now.
No.
ஏய், சிந்தாம சாப்பிட்ற.
மோகி உன் வளையல் எங்க போடு.
வச்சிருக்கேன் நான் பாக்கெட்ல வச்சிருக்கேன்.
வாங்க வாங்க.
Are you supposed to like fill it up?
Use பண்ணாதான் இல்லாட்டி இப்படி வச்சுக்கோங்க, மேலே ஏற்றி.
தூக்கம் வருதா?
Oh, I'm excited for this.
தூக்கம் வருதா? தூங்கு.
Wait.
Yeah.
எங்க சாய மகி சாயா தூக்கிட்டு வா மகி.
ஆ
ஆ.
கழுத்தை பிடிச்சிங்க.
வா, இங்க வா
பாப்பா birthday birthday.
மோகி, இங்க பாரு. திரு நிமிரு.
மகி, நீ வச்சுக்கிறியா பாப்பாவை?
இது என்ன பண்ணணும் மையே? அப்பா பண்ணணுமா?
No, no, பண்ணுவேன்.
சரி, நீ பண்ணுவியா?
இப்படி இப்படி ட்விஸ்ட் பண்ணணுமா?
சரி வா.
இது எடுக்க வேணாமா?
இங்க நின்னுக்கோ.
அது
ஆ, வச்சிருங்க, கீழே வச்சிருங்க.
என்னங்க மோ- அஹ், போ, இன்னும் கொஞ்சம் பக்கத்துல போங்க.
You need to light the wick.
இல்ல, நிக்கணும் நான் மோகி.
கேக்கு மேல போடுறேன்னு நினைக்கிறேன் மோகி நீ.
அக்கா, நீங்க எல்லாம் இல்ல இல்ல, அது கன்ஃபர்டி சாப்பிடுறதுதான்.
ஆ.
Edible confetti.
ம்.
குப்பையெல்லாம் அள்ளு.
இது போய்.
போய் நின்னுங்க. இல்ல, என்ன எல்லாம் தள்ளி தள்ளி நிக்கிறீங்க? பக்கத்துல பக்கத்துல நின்னுங்க, போங்க.
That's fine.
என்னடா போராடிட்டு இருக்க?
கார்த்தி, நீ எடுங்க. கார்த்தி, அவரை போக சொல்லுங்க.
கட் பண்றது
ஆ,
Candle blow பண்ணணும்ல
வந்தேனே, பாத்தியா?
இதை வச்சு
நான்.
நீங்க எல்லாம் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
டேய், எப்படி? தமிழ், வெயிட் பண்றா. தமிழ், முன்னாடி போய் நின்னு, அங்க போய் நின்னு.
சரி, ஒண்ணு போதும்.
தமிழ், அங்க பாரு, அங்க பாரு.
ரெடியா? Happy birthday.
எப்ப இரு இரு, இப்பதான் வைக்கணும்.
ஹே, இன்னும் வரங்க, இன்னும் பாட்டு பாடலாம்.
Ten seconds வெடிச்சிரும்.
இங்க வா தமிழ், நிறைய இருக்கு.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Mohita, happy birthday to you.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
Are you one? Are you two?
மைய மேல மேல.
Are you three? Are you four? Are you five?
நிறைய பண்றேன்.
Are you six? Are you seven? Are you eight?
ஐயோ, nine போதும்.
Are you nine?
jump பண்ணுங்க, Jump பண்ணுங்க.
Are you ten?
Seventeen,
Are you eleven? Are you twelve?
Fourteen.
Are you thirteen?
அப்புறம் அம்மா நான் Negative twenty.
Are you fourteen? Are you fifteen?
I'm thirteen.
அப்ப ஸ்டாப் பண்ணு.
ஆமா, are you sixteen? Are you seventeen?
ஐயோ
I'm thirteen. Are you
Tamil தமிழ்
Okay, அப்ப கட் பண்ணு.
Are you seventy? Are you two hundred? Are you
Mohi, cut பண்ணு கேக்க.
கேக் கட் பண்ணு.
ஓகே,
Oh my god.
Clap பண்ணுங்க எல்லாம்.
கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு அக்காக்கு.
நான் போன் வச்சுக்கனால என்னால பண்ண முடியல.
தமிழ் எப்படி
தமிழ, தள்ளி போய் நின்னுடாங்க. தமிழ், அங்க போய் நின்னு.
ஏன் இது கட்டாயிடுது?
ம் யாரு பாப்பா?
ஹாப்பி birthday சொன்னதால மோகிதா சொன்ன மாதிரி பாப்பு happy birthday to you.
ம்
வா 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 வா.
இங்க வாடி.
அம்மா, அம்மா போங்க, பக்கத்துல போங்க.
அம்மா, இங்க வா, நீ வா,
கேக் கேக் அவுச்.
இங்க வா.
ஆ
அக்கா கிரீன் ஃபேமிலியா? அது நான் இப்பதான் நோட் பண்றேன்.
ஆமா.
அவங்க தீம் வச்சுதான் செலக்ட் பண்ணிருக்கிறாங்க.
ஓ, கிரீன் ஃபேமிலி.
இந்தா.
நம்ம விளையாடலாம் வா. அவங்க
வாங்கிக்க மையே, கொடுத்தா.
நாங்க கிரீன், அந்த கிரீன் மட்டும் வேற ஏதோ அமையல.
டிஷ் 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 டிஷ்.
கேக் விட்டுடுங்க. ம்
No, napkin.
Ammu, Cake இன்னும் கொஞ்சம் கட் பண்ணிட்டா பாபி அக்காக்கெல்லாம் கொடு.
These are perfect.
தமிழ் என்னடா பண்ற?
எங்க நாப்கின் தரேன். இந்த அக்காவுக்கு ஆன்ட்டிக்கெல்லாம் ஊட்டி விடு கேக்கு.
No popping, not now.
கேக் சாப்பிடுறியாடா?
நான் ஊட்டி விடுறேன்.
இல்ல,
இந்த அத்தை ஊட்டி விடுறாங்க உனக்கு.
Edible, so I can just eat it.
Okay, happy birthday Pappu. Ah okay, happy birthday Tamil. அவனுக்கு
பெரிய ஆறு
கை வைக்கக்கூடாது.
I want the egg.
உனக்கு என்ன வேணும்?
நீ என்னடா எடுக்கிற?
எனக்கு இது தாங்க.
காசு கட்டணும், அண்ணன் தான் கட்டுறாரு போல சிந்து.
தருண் கேக் சாப்பிடு.
எடுத்து வாங்கிட்டு
டயட்டா?
போதும் போதும். இல்ல கேக் அவ்வளவு சாப்பிட மாட்டேன்.
மெமரி ஃபுல்லானதுக்கு அப்புறம் விட்டுறலாம்.
ஒரு நாள் சாப்பிடலாமே.
நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். டூ டிபி வந்து வாங்கினப்ப கன்வெர்ட் பண்றதுக்காக வாங்கினேன்.
இது வேணுமா?
என்ன ஹார்ட் வேணும்?
எங்க இருக்கு?
ஏய், இது கட் பண்ணதே.
ஏய், அது சாப்பிடுறது இல்லடா, அது ஏதோ மெட்டல் மாதிரி இருக்கு.
I ate it.
சாப்பிடுறது.
பாப்பு.
Eat the
இத தின்றாதீங்க.
தமிழ் ஓகேவாடா? குட்.
இத போட்டோ எடுங்க.
குட்.
இல்லைங்க
I remember, I don't know where. I went to this, but there was the teacher instead of like
எடுக்கிறேன். ஏன் வேணாமா? உனக்கு இது வேணாமா?
My teacher does that.
எல்லாத்தையும் வளைச்சு வளைச்சு எடுக்கிறேன்.
அவன் தான் அம்புஜோட அவன் கூட.
Mine does. My dad Sarah does it.
யாரோ காணோமே, யாரோ இருக்காங்க. டெடி கூட யாரு இருக்கா? தமிழ் இருக்கா? யாரு? அம்புஜா எங்க காணா?
Abuja?
Ambuja காணாண்ட. டேய் அம்புஜா வந்துட்டாண்ட. ஏய், யார் இது? டூ டேஸ் கழித்து மறுபடியும் அந்த பாப்பாவுக்கு தான் birthday வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கும் வந்து நாங்கள் போயிருந்தோம். சேம் இதுதான், பட் ஆனால் டூ டேஸ் கழித்து வந்து அவளோட ஃப்ரெண்டெல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ மஹி வந்து மோஹிதாவோட பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் அப்படிங்கிறனால மஹியை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ மஹி வந்ததுனால நாங்களும் வந்து அப்படியே கிளம்பி வந்துட்டோம் நாங்கள். ஏன்னா எங்களுக்கும் வீட்டில் வந்து போர் அடிக்கும்ல, ஸோ இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு தான். தேர்ட்டி ஒன்னா என்னது?
இல்ல இல்ல, அது எனக்கு சிந்து. ஓகேவா? கரெக்டா?
போனெல்லாம் இருக்கு.
இருங்கம்மா லைன்ல.
எனக்கு யாரோ பிடிச்சிங்கன்னா தான் நான்
No, I missed. No, what?
இது வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு, அதுகளை ஆன் பார்த்துட்டு இருக்கு.
Kind of forgot it. You um do A B C D E F G. Do you know Stella Ella Ola? Yeah. Stella Ella Ola. I know avocado thingy though. I know avocado thingy. This this dude.
Mohi வா. மோகி, அம்மாச்சி தூங்காம வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அம்மாச்சி வெயிட்.
போய் அப்ப கேக் கட்டு வந்துரு.
Come on, guys.
நம்ம பிள்ளைங்கள்ட்ட கொடுங்க, பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பிள்ளைங்கள்ட்ட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொடுங்க.
Other side.
இங்கிட்டு வாங்க மகி, பக்கத்துல நில்லுங்க.
பக்கத்துல இரு மகி.
அது கொஞ்சம் ஷை அது.
கட் பண்ணலாமா? Okay.
Happy birthday.
Blow பண்ணு.
First birthday songs இல்லையா?
Happy
birthday to you, happy birthday to you, happy birthday dear Mohita, happy birthday to you.
Yes.
Are you taking? <laughs> Oh!
Right onto the cake.
என்ன மகி?
It's fine.
தாத்தா பாரு, தாத்தா அம்மா
I don't know this.
You can take a picture. Thirteen. It became thirteen.
You are proud.
It's okay, just for photo.
Tamil.
It's so there. There.
அங்க பாரு, மோகி, photo.
Wow.
நல்லா பேச வச்சு காமிங்க.
நல்லா பேசு.
This will go to the history that you didn't like this day.
I don't.
thirteen.
I don't.
Yeah, when you're like fifty and you're balding.
You're gonna be talking, Maria. You've been doing things that you're supposed to do at twenty-five.
Yeah, yeah, okay. Mahi is far away.
அம்மா தாத்தாவை பேசிக்குவா. Mo தாத்தா தானே.
No, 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 don't go far away. I mean.
My பக்கத்துல நின்னு.
அம்மோ மகிய புடிச்சு ஹக் பண்ணிக்காம பக்கத்துல.
Okay, do you want do you guys want to give like on the shoulder thing?
On the shoulder?
On the shoulder, hands on the shoulder thing.
Oh, I'm sure.
Ah. No way!
It's fine, Mahi. It's fine. You're the shortest. Um, I don't care about.
Mohi பாரு, மேல பாரு.
The birthday celebration.
Mohi, எல்லாருமே பாக்குறாங்க, நீ மட்டும் தான்
மேல பாரு மோகி, மேல பாரு.
Blowing cake blowing thing.
இங்க பாக்கல.
Cheese.
Let us finish.
What maybe she's doing.
நீங்க போங்க புவனா.
You're supposed to like put half the cake in your mouth. That's the point.
நீங்க போய் ஊட்டி விடுங்க.
Happy birthday.
இரு பண்றேன்.
감사합니다.
மகி, நீ பிரேமுக்குள்ளே வரல.
I want
ம் நீங்க ஊட்டி விடுங்க போய்.
ம்.
I want my band-aid.
ம் sorry.
That one's yours.
நீ டேக் வந்த போற, அதை கூட இது பண்ண முடியலையா?
ஏய், என்னாச்சு?
Who wants it next?
You okay?
I'll take it.
ரொம்ப நிறைய வந்துச்சா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஒன்றும் செய்யாது.
I know. I'll take it. I'm scared.
Ammu தங்கச்சி Ammu.
My brother would want it. Yeah, your brother's a big banana. What can I do?
பாப்பா ஏதோ கேக்குது.
You want a My brother admitted that he only came for the food.
I want a fork. Why? Because it's pink?
என்ன போட்டோ எடுக்கிறீங்களா? இந்தா நீ
ஆ நான் வரேன் நான் வரேன். பசங்க எல்லாம் பேஸ்மெண்ட்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் மேலே வந்துட்டோம். அந்த குட்டி பாப்பா மட்டும் வந்து மேலே இருக்கா. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து பெரிய பிள்ளைங்களா, அதனால இவங்கெல்லாம் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. தமிழும் வந்து அவங்க கூட எப்படியோ ஜாயின் பண்ணிட்டான். அவ வந்து அந்த கபோர்டுக்குள்ளே போயிட்டு ஒளிஞ்சிட்டு அழகாக க்யூட்டாக எக்ஸ்ப்ரெஷன் வந்து காட்டிகிட்டு இருக்கா. ரொம்ப ஹே சூப்பராக இருக்குது பாருங்கள். குட்டி பாப்பு குட்டி பாப்பு தான். ஸோ குழந்தையாவே இருந்திருந்தால் எல்லாத்துக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கும். ஸோ நம்ம பெரியவங்களானோன்னா பல எண்ணங்கள் வந்து நம்ம மனசில் ஓடிட்டு இருக்கும். இவங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க. அதுக்கு தான் குழந்தையாவே நம்ம இருக்கணும்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரத்திலேயே தமிழும் வந்து மாடிக்கு வந்துட்டான். அவனுக்கும் அங்கே போர் அடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பெரிய பிள்ளைங்க அவங்க பாட்டில் விளாண்டுட்டு இருப்பாங்க, அவனுக்கு வந்து கம்பெனி கொடுக்க ஆள் இல்லைல்ல. அதனால இந்த குட்டி பாப்பா கூட வந்து விளாட்றக்காண்டி மேலே வந்துட்டான். பாப்பா காணா, பாப்பா எங்க போச்சு? இங்க இருக்கியா நீ? வா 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 வா. சாய் குட்டி காணா. தண்ணி கேக்குது பாப்பு. happy birthday சொல்லுங்க. பசங்க வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கனால போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பார்க்குக்கு தான் இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். வீட்டிலேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக் பண்ணோம்னா அந்த பார்க் இருக்குது. ஸோ சம்மர் தானே, அதான் நல்லா ஜாலியாக இருக்குது. வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வெயில் இல்லை, ஓரளவுக்கு இன்றைக்கி நல்லா தான் இருக்குது.
Wait, down. I can do it.
அவங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கல இன்ட்ரெஸ்டே கிடையாது. சொல்லப்போனால் இந்த ப்ளே கிரவுண்டு உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. ஏன்னா ரொம்ப காமாக இருக்குது. ரொம்ப பேர்லாம் வரதில்லைன்னு நினைக்கிறேன். சுற்றிலையும் வந்து மரங்கள் இருக்குது. எங்கேயுமே இந்த மாதிரி நான் பார்க்கல. கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஆனால் இவ்வளோ மரங்கள்லாம் இருக்காது. நல்லா ஜிலு ஜிலுன்னு ஏசியில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த பிள்ளைங்களும் பாருங்கள் ரொம்ப சூப்பராக விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே அவங்க வந்து வீட்டுக்கு போகணும் போகணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏற்ற ப்ளே கிரவுண்ட் இது கிடையாதுல்ல. ஸோ நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பசங்கள்லாம் வந்து ஒவ்வொருத்தராக அவங்க அப்பா அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து இங்கே பக்கத்தில் தான் இருக்கனால நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் இந்த பாப்பா கூட தமிழ் விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறோம். வீடு வந்துருச்சு, இறங்குங்க, ரைடு முடிஞ்சிருச்சு.
மாதிரி ஒரு ரவுண்டு போயிட்டு வாடா தமிழ. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.